Hi friends, welcome to Sam Sasi channel. Kanchana, ஓய், என்னடி ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிற? டேய் முட்டாள் பயலே, நான் கொஞ்சம் பிஸிடா, உடம்பு சரியில்லை. ஹாய் அத்தை, ஹாய்ப்பா, ஹாய் அம்மா, I am second like அம்மா. ஓகே, இந்த சக்தி மட்டும் லைக்கும் பண்ண மாட்டான். 24 ஹவர்ஸ் என்னடா பண்ணிட்டு இருக்கா இதுல, ஆன்லைன்ல, யூடியூப்ல? சக்தி சொல்லு, நீ சொல்லு. நீ தான் முட்டாள், போடி பாய். சரிடா, நான் முட்டாளாவே இருந்துட்டு போறேன், நீ அறிவாளியாவே இரு, சரியா? ஏன்டா பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுட்டு போடி வாடின்னு பேசுறிய, உன் பொண்டாட்டி எதுவும் சொல்ல மாட்டாளா? சொல்லு, அந்த பொண்ணு எதுவும் சொல்லாதா? சாப்பிட்டீங்களா அத்தை? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். Hi, how are you அக்கா? ஃபைன்பா ஃபைன்பா. இரு, அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு உனக்கு பழைய சோறும் பச்சை மிளகாவும் கொடுக்க சொல்றேன், சரியா? ஹலோ சிஸ்டர், என்ன சமையல்? பழைய சாப்பாடு. ஹலோ தங்கச்சி, நீ போடா.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போயிட்டு சாப்பிடுவேன், சாப்பிடுவேன், தெரிஞ்சுக்கோவா. சாப்பிடு, நீ வசதியானவன். சசி, மூவி எதுவும் போகலையா? நான் எங்க போறது? என் சுச்சுவேஷனே இப்படி இருக்கு. ஹாய் அக்கா, ரீப்ளை பண்ணுங்க கமெண்ட்ஸ்க்கு. பண்ணிட்டு தான் இருக்கேன் கவிதா, பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். எந்த மூவிக்கு போறது சரி? ஹாய் பாப்பா. காவேரி குணா. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? Bye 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 bye. Super chat பண்றா, சூப்பர் சாட் பண்றான்னு 50 டைம் சொல்லிட்டான். என்னைக்காச்சும் நீ சூப்பர் சாட் பண்ணியிருக்கியாடா? எந்த ஊர் மாமி? இதே ஊர் தான். எக் ரைஸ், எக் ரைஸ் சாப்பிட்டியா? ஹாய்ப்பா, ஹாய். ஒய் அக்கா சோகமா இருக்கேனா நான்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. Samyuktha queen, hi hi Sami, hi Sami, how are you Sami? Hi சொல்லுங்க, ஹாய். இவளுக்கு செல்லு வாங்கினதும் போதும், மெசேஜா போடுறாடா. ஹாய் சொல்லுங்க. ஹாய் பாண்டி, பாண்டி ஹாய் பாப்பா. ஜோசப் பாண்டி, பாண்டி ஹலோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க செல்ல குட்டிகளா. Hi queen. Shanmugam RS crush இதா? சரி சரி. How are you? Fine பா. How are you? Hi Manimaran. Shanmugam, thank you membership add ஆனதுக்கு. ஹாய் ஹாய் பாண்டி, பாண்டி ஹாய்ப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சண்முகம், நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, ஹலோ. நீங்க எந்த ஊர்? கோயம்புத்தூர். Say my name. சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா அக்கா? மகா சாப்பிட்டப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா?
Sasi ஏன் சோகமா இருக்கீங்க? ஒன்றும் இல்லை. ஏன் அந்த வெறும் பேருக்கு அந்த கீழே பாரு, அசிங்கமாக கமெண்ட் போடுறான். இதுக்கு ஸ்பேனர் கொடு. கோயம்புத்தூர் மாதிரி தெரியலையே அக்கா. அப்படியா? சலோன்னு சொல்லுங்க அக்கா. ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. ஹாய் குட்டி மக்கா, உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர் அக்கா. தேங்க்யூப்பா. ஹாய் ஃபேஷன் டைலர் சாய்மா. செல்லோன்னு சொல்லுங்க அக்கா. செல்லோன்னு சொல்லட்டா? சரி, சொல்லிடலாம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன படிச்சிருக்கீங்க? நான் ஸ்கூலுக்கே போகலப்பா. ஹலோ எக்கோ சூப்பர் சேட் யாரு? அதே சண்முகமா? ஓகேப்பா. லுக்கிங் வெரி நைஸ் அக்கா. நேம் சொல்ல மாட்டீங்க. நேம் சொல்லலாமே. Thank you Shanmugam. நீங்கள் எந்த ஊர்? கோயம்புத்தூர். விஷ்ணுன்னு செல்லோன்னு சொல்லுங்க. விஷ்ணு செல்லமா? சரி. லைக் 11. ஓகேப்பா. ஒய் சேட் ஆல்வேஸ்? ஒன்றும் இல்லை. புதுசாக வந்திருக்கேன். அப்படியாப்பா? பியூட்டிஃபுல் கேர்ள், தேங்க்யூப்பா. ஹாய்டி செல்லம். ஹாய்ப்பா. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் திருவண்ணாமலை தானே? ஆமாப்பா, ஆமாம். ஸோ க்யூட் எவன்டாவா? சசி, உங்க ஊர்ல ரெயினா? எங்க ஊர்ல ரெயின் செம்மையா இருக்கு. இங்கே ரெயின் இல்லை, மழை அதிகமா இருக்கு. சீனி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க செல்லம். தேங்க்யூப்பா. க்யூட்டா இருக்கீங்க அக்கா. Thank you. ஹாய்ப்பா cute girl. Hi hi. Sam Sasi gift membership அப்படின்னா சமிதா, அதே என்ன கிஃப்ட் மெம்பர்ஷிப்னா? அது ஒண்ணா?
Ah.
அது என்னது அப்படின்னா?
My members are beautiful
மூக்குத்தி அழகா இருக்கு.
5950 ரூபா.
கிஃப்டா? அப்படின்னா அது என்னது? Gift membership.
ஒரு மாசத்துக்கு வந்து மெம்பர்ஷிப் ஆட் ஆகுறாங்கல்ல, அவங்களுக்கு இவங்களே கொடுத்துருவாங்க, எடுத்துப்பாங்க.
கிஃப்டா?
உங்களே இப்போ எப்படி ஒரு நீ வந்து 50 சாரி வச்சுருந்து நீயா வேற ஆள் கொடுப்பாங்க, ஒவ்வொருத்தர் கொடுத்துருவ. இவங்க மெம்பர்ஷிப்பை விற்கிறாங்களாம்.
விற்கிறாங்களா?
ஆ, யாருன்னா மெம்பர்ஷிப்புக்கு ஆவாங்க, அவங்க காசு கட்ட தேவையில்ல, இவங்களே கட்டிடுவாங்க சொல்லிட்டு.
யாருக்கு விற்கிறது? அவங்களே கட்டிடுவாங்களா? ஆஹா.
அதுதான் பாரு, 5950 ரூபாய். 50 பேர் 50 பேர்
அது என்னன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. அக்கா ஹாய் அக்கா, குட் ஈவினிங் அக்கா, குட் நைட் அக்கா.
அப்படிதான் போட்டுருக்குங்க.
க்யூட்டாக இருக்கீங்க சிஸ்டர்.
அதெல்லாம் சொல்லுது.
Okay, thank you Shanmugam.
அப்படின்னா என்னன்னு அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சுட்டு நான் சொல்கிறேன், ஒரு தப்பாக கூட இருக்கலாம்.
JP அக்கா கிட்ட கேட்டுக்கலாம் விடு. மெசேஜ் போடுங்க, அது ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பு. ஹாய் அக்கா, குட் ஈவினிங். ஓகே அக்கா, க்யூட்டாக இருக்கீங்க, thank you. Naveen sir சாப்பிட்டாச்சா அக்கா?
அப்படிதான் எழுதிருக்கு.
சாப்பிட்டேன்ப்பா. ஆ
நான் சொன்னதே இருக்குது, என்னன்னு தெரியல, அவங்ககிட்ட கேட்டுக்கலாம்.
என்ன தங்கம் சோகமா இருக்க? சோகமெல்லாம் இல்லப்பா செல்ல குட்டிங்களா. என்ன டின்னர்? டின்னர் என்ன? எஸ்பி ஹாய்ப்பா. எந்த எஸ்பி அப்போ? மூக்குத்தி இன்னும் கொஞ்சம் டிசைனில் ட்ரை பண்ணுங்க. இன்னும் அழகான டிசைனில் ட்ரை பண்ணிட்டா? சரி சரி. எவனா அவன் பொண்டாட்டி பொண்டாட்டி கூப்பிட்றான். Aunty love you aunty, face பார்க்கறதுக்கு டல்லா இருக்கு அத்தை. அப்படியா? தெரியவில்லையே, என்னன்னு தெரியல, தெரிஞ்சா சொல்லுங்கள். என்ன அழகு. I am newcomer. TTF Vasan அண்ணா நேரலை போட்டுள்ளார், பார்த்தீர்களா? அவருக்கு பயன்படுத்தான் உங்களுக்கு அவரை பிடிக்குமா? Love you aunty, love you aunty. ஒரு கிஸ் பண்ணு. No no kiss you.
என்னடி என்ன மறந்துட்டியா பிரபாகரா? அந்த பிரபாகர் தானே? Why no kiss? Hey beautiful. Hello. Hi, I am new coming. How are you friend? ஃபைன்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Really you're very very beautiful. தேங்க்யூப்பா. நான் இன்ஸ்டாவில் உங்ககிட்ட பேசுகிறேன். பாய். இன்ஸ்டாவில் பேசுகிறியா? பேசு. Fine, I am Karur. என்னக்கா மழை பெய்யுதா உங்கள் ஊரில்? ஆமாப்பா, மழை பயங்கரம். ஓகே பாய். உங்கள் இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள். Samprithi 54. I am new fan bye. You are from Coimbatore. அதான் ஒரே சவுண்டாக இருக்கு. ஆமாப்பா, மழை ஜாஸ்தியாக இருக்கு. சசி உங்கள் லைவுக்கு வந்தால் மெடிசன் போட்டு தூக்கம் வருது, என்ன பண்ணுறது? தூங்க. வீட்டில் எல்லாரும் நலமா? நல்லா இருக்காங்க. நீங்கள் கோயம்புத்தூர்? ஆமாம். உங்கள் ஃபேஸுக்கு மூக்குத்தி அழகா இருக்குது, கொஞ்சம் பக்கத்தில் காட்டுங்க அக்கா. எங்கள் அக்கா? சென்னை அக்கா. அப்படியா, சரிப்பா. எல்லாமே புரியும், கண்டுக்காதீங்க. I hate you. அழகு, அருமை, அற்புதம், அட்டகாசம். பார்க்க நண்பன். Good night, sweet dreams, see you, happy day. எங்கேயும் எப்போதும் அன்புடன் உங்கள். நான் டிஸ்டர்ப் பண்ணலை. ஓகே பாய். ஓகே, போயிட்டு வா, போயிட்டு வா. கோயம்புத்தூர்ல எங்க? கோயம்புத்தூரே தான்ப்பா. சரவணன் ஹாய்ப்பா. ஹாய் அக்கா, அழகா இருக்கீங்க அக்கா. மாமா என்ன வேலை பார்க்குறாங்க? உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கு? 4 குழந்தைகள். மோட்டோ மோட்டோ ஹாய்ப்பா. அக்கா எதுக்கு அக்கா உங்க மூஞ்சியை காமிச்சிக்கிட்டே இருக்கீங்க? கோயம்புத்தூர்ல எந்த ஏரியா? ஆர்எஸ்புரம். அப்போ உங்களையும் உங்க லைவையும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அப்படியா? ஃபர்ஸ்ட் நீ தூங்கி உடம்ப காப்பாத்துப்பா. இது சீனி. சரியா?
பின்னாடி விடுங்க, மீட் பண்ணலாமா? இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணி அப்புறம் வந்து ரிப்ளை பண்ணு. நானா? சரி, நான் தேனி பண்ணுறேன் பண்ணுறேன். ரிட்டன் ஓகே பாய் என்று ஈஸியாக சொல்லிட்டேன். ஓகே பாய் என்று பின்ன என்ன பண்ண? பின்ன எப்படி சொல்கிறது? அவுட்டிங்கும் வரல, கியூட்டிங்கும் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. மிஸ் பண்ணுங்க அக்கா. கண்டிப்பாக பண்ணுறேன். Love you. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். என்னது தப்பாக பேசாதீங்கடா மென்டல்ஸ் அவங்க என்ன. சரி, ஹாய் சிஸ்டர், நமஸ்தே. நமஸ்தேப்பா. நீங்கள் என்ன சிஸ்டர்? மெம்பர்ஷிப்லாம் இருக்கா? சாங் இருக்கு. ஃபஸ்ட்டு மெம்பர்ஷிப்பில் ஆட் ஆகுங்க. உண்மையை மறந்துட்டேன். ஆமாம், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு, என்ன சாப்பாடு எங்களுக்கு கேட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பார் சாப்பாடு தான் தாங்க சிஸ்டர். நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்? இதே ஊர் தான். நேம் சம்பிரதி சசி.